ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் சூழல் சனி மாலை ஐந்து மணிக்கு முடிவுக்கு வந்தது. இரு நாடுகளும் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புதல் அளித்ததாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவித்தார். இந்தியா பாகிஸ்தானும் இதை உறுதி செய்து அறிவிப்பு வெளியிட்டது. போர் பதற்றம் விலகி மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். எல்லைப் பகுதிகளில் மக்கள் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். ஆனால் அவர்களது மகிழ்ச்சி சில மணி நேரம் கூட நீடிக்கவில்லை. போர் நிறுத்த ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்ட மூன்று மணி நேரங்களில் பாகிஸ்தான் மீண்டும் அத்துமீறியது. காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் என எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் மீண்டும் தாக்குதலை நடத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. கதுவா, சுந்தர்பானி, அக்னூர், உதம்பூர், நவ்சேரா உள்ளிட்ட பல பகுதிகளில் பாகிஸ்தானின் அத்துமீறல் தொடர்ந்துள்ளது. காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தானின் எல்லைப் பகுதியில் மின் சப்ளை முழுதுமாக நிறுத்தப்பட்டது. ஒரு சில பகுதிகளில் வெளியான வீடியோக்களில் பாகிஸ்தான் ட்ரோன்கள் அடையாளம் காணப்பட்டன. சண்டை நிறுத்த அறிவிப்பு என்ன ஆனது? ஸ்ரீநகரை சுற்றி வெடிசத்தம் கேட்கிறது என காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லாவும் அறிக்கை வெளியிட்டார். குஜராத்தின் கட்ச் பகுதியில் பல ட்ரோன்கள் வந்ததாக அம்மாநில உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் ராணுவத்தின் விதிமீறிய தாக்குதல்களை சுட்டு அழித்து இந்தியாவும் பதிலடி கொடுத்தது. எல்லையில் மீண்டும் பதற்றமான சூழலை தொடர்ந்து இரவு பதினோரு மணி அளவில் வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரி விளக்கமளித்தார். மீண்டும் மீண்டும் பாகிஸ்தான் அத்துமீறுகிறது. போர் ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தானின் தாக்குதல் தொடர்கிறது. பாதுகாப்பு படையினர் எல்லைப் பகுதிகளை உன்னிப்பாக கவனிக்கின்றனர். நிலைமையை உணர்ந்து பாகிஸ்தான் தாக்குதலை நிறுத்த வேண்டும். பாகிஸ்தான் அத்துமீறினால் இந்தியா தொடர் பதிலடி கொடுக்கும் என்றார்.
ये अतिक्रमण अत्यंत ही निंदनीय है और पाकिस्तान इनके लिए जिम्मेदार है। हमारा मानना है कि पाकिस्तान इस स्थिति को ठीक से समझे और इस अतिक्रमण को रोकने के लिए तुरंत उचित कार्रवाई करे। सेना ने इस स्थिति पर कड़ी नजर रखी हुई है और उसे किसी भी अतिक्रमण से निपटने के लिए ठोस और सख्त कदम उठाने के लिए आदेश दे दिए गए। Good evening. For the last few hours, there have been repeated violations of the understanding arrived at earlier this evening between the Directors General of Military Operations of India and Pakistan. This is a breach of the understanding arrived at earlier today. The armed forces are giving an adequate and appropriate response to these violations, and we take very, very serious notice of these violations.
We call upon Pakistan to take appropriate steps to address these violations and deal with the situation with seriousness and responsibility. The armed forces are maintaining a strong vigil on the situation. They have been given instructions to deal strongly with any instances of a repetition of the violations of the borders along the international border as well as the line of control. Thank you.